அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில் தமிழக அரசிடம் ஒரு செருப்படி கேள்வியை கேட்டிருக்கிறது. அது பற்றி தான் பேச போறோம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு ஆண்டு காலம் கடந்து விட்டது. இப்போது வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் தான் இருக்கிறார். ஜாமீன் அவருக்கு வழங்கப்படவில்லை. எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து பார்க்கிறார்கள் செந்தில் பாலாஜி அவர்களை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து விடலாம் என்று சொல்லி. செந்தில் பாலாஜியும் அவர் தரப்பும் முயற்சிக்கிறது, திமுக அரசு தரப்பும் செந்தில் பாலாஜி அவர்களை எப்படியாவது அவர் வந்து வெளியே கொண்டு வந்துடணும், அவர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் அவர் மீதான அந்த விசாரணையை காலம் தாழ்த்தி விடலாம் என்று சொல்லி தமிழக அரசு தரப்பும் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு புறம் அமலாக்கத்துறை தீவிரமான வேலை செஞ்சிட்டு இருக்கு, அது வேறு. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. ஆனால் அந்த வழக்கை பதிவு செய்யாமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தியே வந்தது. அது குறித்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சமீபத்திலே தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியது. ஏன் இன்னமும் நீங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகிறீர்கள் என்று சொன்னதற்கு தமிழக அரசு தரப்பு அளித்த பதில் என்னன்னா, அது நாங்க ஒன்றும் பண்ணலைங்க, நாங்கள் சரியாகத்தான் இருக்கிறோம், ஆளுநர் தான் அனுமதி தரல. செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால் ஆளுநருடைய அனுமதி வேண்டும், ஆளுநர் காலம் தாழ்த்தி வருகிறார், அதனால் தான் எங்களால் வழக்கு பதிவு செய்ய முடியல, தொடர்ந்து விசாரணையை மேற்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி நீதிமன்றத்தில் தமிழக அரசு தரப்பில் பதில் சொல்லியிருந்தார்கள். உடனே உச்சநீதிமன்றம் ஆளுநர் ஏன் இப்படி செய்கிறார் என்கிற ஒரு அதிருப்தியையும் தெரிவித்திருந்தது. கூடுதலாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தது என்றால், ஆளுநரிடம் இருக்கக்கூடிய அந்த கோப்புகளுடைய நகல்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து நீங்க வந்து தாக்கல் செய்யுங்க என்கிற உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதை தொடர்ந்து தமிழக அரசு ஆளுநர் எங்களுக்கு அனுமதி அளித்து விட்டார், செந்தில் பாலாஜி மீது வழக்கை தொடரலாம், அதற்கு ஆளுநருடைய அனுமதி கிடைத்து விட்டது என்று சொல்லி நீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இன்றைய தினம் எம்பி எம்எல்ஏக்களுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இந்த வழக்கு குறித்த விசாரணை வந்தபோது தமிழக அரசை நோக்கி, அதாவது காவல்துறையை நோக்கி நீதிமன்றம் என்ன கேள்வியை கேட்டிருக்கிறாங்கன்னா, இத்தனை நாளாகியும் ஏன் இன்னமும் இந்த வழக்கினுடைய விசாரணையை நீங்க ஆரம்பிக்கலை என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அதுக்கு காவல்துறை தரப்பில் அளித்த பதில் என்னன்னா, இல்ல, இந்த வழக்கை தொடர்வதற்கான அனுமதியை அரசு இன்னும் எங்களிடம் தரவில்லை, அனுமதி குறித்த ஆவணங்களை அரசு எங்களிடம் தந்தால்தான் நாங்கள் விசாரணையை தொடங்க முடியும் என்கிற பதிலை காவல்துறை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியா, சரி, அப்ப நீங்க எப்ப வேணாலும் தாக்கல் செஞ்சு எப்ப வேணாலும் விசாரணை செய்யுங்க, நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்வார்கள் என்று நினைத்து தமிழக அரசு, அதாவது காவல்துறை இந்த பதிலை தாக்கல் செய்தார்களோ என்பதோ தெரியல. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னும் எத்தனை காலம் தான் இதையே சொல்லிட்டு இருப்பீங்க, இன்னும் எத்தனை காலம் தான் காலம் தாழ்த்துவீர்கள் நீங்கள், ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டதாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பதில் தாக்கல் செய்ததாக ஊடகங்களிலே செய்திகள் எல்லாம் வெளியானது இல்லையா, ஏன் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே காரணத்தை சொல்லி காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள் என்கிற கடுமையான ஒரு கேள்வியை தமிழக அரசை நோக்கி கேட்டிருக்கிறது நீதிமன்றம். நீதிமன்றத்துல தமிழக அரசு செருப்படி வாங்குறது இது முதல் முறை அல்ல.
செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கிலேயே பல முறை செருப்படி வாங்கிதான் வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் குண்டாஸ் போடுவது, திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் குண்டாஸ் போடுவது, அந்த குண்டாஸ் வழக்குகள் எல்லாம் நீதிமன்றத்தில் வருகிற போது நீதிமன்றம் கடுமையாக திமுக அரசை சாடியதன் வருகிறது. சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கெல்லாம் அதற்கு ஒரு உதாரணம். இப்படி திமுக அரசுக்கு நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்குவது ஒரு புதிதான ஒரு செய்தி இல்லை. இப்போ ஆளுநர் மேல பழிய போட்டுட்டு இருந்தாங்க இவ்வளவு நாளும். இப்போ ஆளுநரும் அனுமதி கொடுத்தாச்சு. இப்ப திமுக அரசு வழக்கு பதிவு செய்து உடனடியாக விசாரணையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்கிற ஒரு இடத்துல திமுக இருக்குது. என்ன செய்ய போகிறது திமுக அரசு? ஒருபுறம் அமலாக்கத்துறை ரொம்ப தீவிரமா அமலாக்கத்துறை வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எப்படியும் செந்தில் பாலாஜிக்கு உச்சபட்ச தண்டனையை அமலாக்கத்துறை வாங்கி கொடுத்து விடும். அது சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அந்த வழக்கு, அது வேற வழக்கு. இது புதிய வழக்கு, இது இன்னொரு வழக்கு, இது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு. இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிரும், அவரு ஜாமீன்ல வெளியே வந்துருவாரு அப்படின்னு திமுகவினர் ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் சமீபத்தில் அமலாக்கத்துறையிடம் எழுப்பிய சில கேள்விகள், அது குறித்து ஏற்கனவே நம்ம விரிவா பேசியிருக்கோம். அடுத்த ஹியரிங்ல செந்தில் பாலாஜி வெளியே வந்துருவாரு, ஜாமீன் கிடைத்து விடும், அமைச்சராக அவர் வந்து விடுவார், கொங்கு மண்டலத்தில் திமுகவை வலிமைப்படுத்தி விடுவார், அடுத்த சட்டமன்ற தேர்தலை கொங்கு மண்டலம் செந்தில் பாலாஜி தலைமையிலே எதிர்கொள்ளும் என்கிற கனவில் இருந்த திமுகவினருக்கு ஏற்கனவே கடந்த உச்சநீதிமன்றத்தில் நடந்த வாதமே, உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவே மிகப்பெரிய ஒரு சோதனையை தான் கொடுத்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ தமிழக அரசிடமே நீதிமன்றம் நீங்கள் வழக்கு பதிவு செய்து உடனடியாக விசாரணை ஆரம்பியுங்கள் என்று சொல்லியிருப்பது என்பது திமுகவுக்கு, திமுகவினருக்கு, திமுக அரசுக்கு, செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறப்ப எல்லாம் திமுகவினர் என்ன சொல்றாங்க? இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, பாஜகவினுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று. அதுல அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை இருக்கிறது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்போது நீதிமன்றமே தமிழக அரசிடம் கேள்வி எழுப்பி இருக்கிறது, ஏன் நீங்கள் வழக்கு பதிவு செய்யவில்லை என்று. ஏன் வழக்கு பதிவு செய்யல? மடியில கனம் இருக்கு, அதனால் பயம். எப்படியும் வழக்கு பதிவு செய்துதான் ஆக வேண்டும். செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கையும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போன்றுதான் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நம்பிக்கை மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். மக்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கப்பட வேண்டும் என்றால், மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது, இந்த நாட்டின் சட்டத்தின் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, தவறு செய்த யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நம்ம ஆரம்பத்திலிருந்து இதுதான் சொல்லிட்டு வரோம். செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் நிரூபித்து விட்டு வெளியே வாருங்கள், நாங்களே உங்களை வாழ்த்துவோம், பாராட்டுவோம். ஆனால் தவறு செய்ததாக உறுதிப்படுத்தப்பட்டது என்றால் அது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், யாரும் தப்பிக்க கூடாது. செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கில் இருந்து தப்புவாரா இல்லையா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் ஏற்கனவே இருந்து வந்தது. இப்போ மறுபடியும் நீதிமன்றம் தமிழக அரசிடமே இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருப்பது என்பது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மேலும் மேலும் நெருக்கடியைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.